அதாவது இவங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும்
கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம
ரூம் கூட போட தெரியல.
இங்கே ரேஸ் ஓட்ட போறாரு.
கொஞ்சம் சின்ன பிரச்சனை, நாங்க வந்து கூப்பிடுறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆனா அவங்க கிட்ட நீங்க போனீங்கன்னா எப்படியெல்லாம் ஓசியில வந்து ஒரு நான் வந்து கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு உனக்கு பண்ணு மாதிரி தெரியுது அது.
ப்ரோ வரும்போது ஒரு சம்பவம் என்ன தெரியுமா? ஆனா இவன் பாருங்க அட்வான்ஸ் கார்லயே இங்க பாருங்க எல்லாம் மட்டையாயிட்டாங்க.
எதை நிக்க வைக்கிற
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இருங்க.
தலைவரையே கைட்டி பார்த்துட்டாங்க இன்னைக்கு. Hello guys, welcome back to the channel. நான் தான் உங்கள் சாண்டி. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு மேரேஜுக்கு தான் போக போகிறோம். ப்ரீவியஸ் கொடைக்கானல் vlogs அந்த ஃபுட் vlogலாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் யார் அந்த ஃப்ரெண்டுன்னு. ஜீவா ப்ரோ தான். ஜீவா ப்ரோ மேரேஜ் தான் போக போகிறேன். நான் மட்டும் போக போகிறதில்ல இந்த மேரேஜுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் வராங்க. ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா யார் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்போ தான் youtube இல் நிறைய பேத்துக்கு ஷோ ஆகும். youtube இல் வீடியோ போட லேட் ஆனாலும் நான் லைவாக அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருப்பேன் இன்ஸ்டாகிராமில். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி போய் ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு நான் என்னென்ன பண்ணுறேன், எங்கே இருக்கேன் எல்லாமே தெரியும். இந்த vlog கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்க போது நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ட்ராவலும் பண்ண போகிறோம். நான் பொள்ளாச்சிலேருந்து கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் வராங்க. அவங்க கூட சேர்ந்து காரில் Salem வரைக்கும் போக போகிறோம். Salem த்தில் தான் மேரேஜ். நாளைக்கு மேரேஜ். இன்னைக்கு முந்தின நாளாக நாங்கள் போயிட்டு Salem த்தில் ரூம் போட்டிருக்கோம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. Hi guys. ஆமாம் ப்ரோ, இதுக்குள்ள என்னோட பேக் இருக்கு. ஓ போலாம். என்ன ஷாப்பிங்லாம் முடிஞ்சா? பொள்ளாச்சில இருந்து வந்து கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர்ல பஸ் ரிப்பேர் ஆகி அங்கிருந்து வந்துட்டேன்.
சீக்கிரமா வந்துருந்தீங்களா என் கூட பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம்.
பரவாயில்ல. அதாவது இவங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. இந்த பார்த்திபன் வடிவேல் மாதிரி அடிச்சுக்குவானுங்க ரெண்டு பேரும், நல்லா இருக்கும்.
இவன் வடிவேலு, நான் பார்த்திபன்.
வீடியோவை டிவியில பாருங்க, சூப்பரா இருக்கும். ஆமா, மைக்கு.
என்னடா பக்கத்துல ஏதோ சைடு ஒண்ணு.
ஐயோ
Hello guys, welcome back to the channel. So ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து மீட் பண்றோம்.
ஏய் கொஞ்சம் மிரர் பார்க்க வர்றா.
ஓ டார்ச்சர் பண்றாங்க vlog எடுக்க முடியாம. ஜீவா மேரேஜுக்கு போயிட்டு இருக்கோம் நாங்க. ஆக்சுவலா ஜீவா மேரேஜுக்கு வந்து ஸ்பான்சரே பண்ணல, ஓன் காசு போட்டு சொந்த காசு போட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்து போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம, ஆஹ் ரூம் கூட போட்டல, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம மணமேடை மணமேடையில நின்னு தாலி கட்ட போறாங்க.
நம்ம ரூம் கூட போட தெரியல.
என்னதான் பண்ண போறதோ பாத்துக்கலாம், கல்யாணம் முடிச்சு பாத்துக்கலாம், ட்ரீட் எல்லாம் வச்சுக்கலாம்.
இதுக்கு நம்ம மொய் மொய் வேற போடணுமா?
பெட்ரோல் பெட்ரோல் பெட்ரோலுக்கு காசு வாங்கிடுறா ஜீவன்
ஏண்டா ரூமுக்கே தர மாட்டான், பெட்ரோலுக்கா தருவான், அழுவான். டேய் அப்ப நீ அப்படி ஒண்ணும் மேரேஜுக்கு வர வேணாம்டா, சாப்பாடு மிச்சம்மா.
ஆஹ் ஜீவஸ் என்ன கிஃப்ட்னு கேட்டா ஒன்னும் காசா கிராண்ட்ல ஒரு ரூம் புக் பண்ணிருக்கு அப்படிங்கிறாங்க. எதுக்கு இதெல்லாம்?
இல்ல கோவா ஹனிமூன் ட்ரிப் ஆமா.
ஆஹ் கோவா ஹனிமூன் ட்ரிப்புங்கிறாங்க. ஏ பண்ணிக்கலாம் நல்லா இருக்கும்டா.
இவன் என்ன பண்றான் நம்ம திரும்பி பண்றதுக்கு?
ஆஹ் ரொம்ப பெருசா அது வேண்டாம், அது மட்டும் போதுங்கிறாங்க. இவ்வளோ இவ்வளோ சொல்லிட்டு ஐயோ பாட்டு போட்டு காப்பி ரேட் வந்துருமே.
காப்பி ரைட்ஸ் வந்துருமே.
இவ்வளோ சொல்றமே சாண்டியன் எவ்வளோ தந்தேன் தெரியுமா ட்ரிப் ட்ரீட்டு மேரேஜுக்கு இருநூறு ரூபாய்.
அவனுக்கு நம்ம என்ன கிஃப்ட் பண்ணோம் தெரியுமா? ஃப்ரிட்ஜ்.
ரெண்டாயிரம் இல்லையா?
ஃப்ரிட்ஜா?
பன்னெண்டாயிரம் ரூபாய் ஃப்ரிட்ஜ்.
ஃப்ரிட்ஜுக்கு போனோம், டிவிக்கு போனோம். கரெக்டா அடிக்காதீங்க.
எல்லாம் எல்லாம் கடவுளை தானே.
இல்லை, அதான் நான் நேற்று கால் பேச என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம ட்ரிப்போட என்ன பண்ணுவோம், டேய் சாண்டி வாடா, கார்த்தி வாடா, ஃபேமிலியோட வாடா, வரீங்களா வாடா.
ஆ, நான் கூப்பிடுவோம் வரீங்களாடான்னு கேட்போம்.
இவன் வந்து போயிட்டு வந்து வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தெரியும் போயிட்டு வந்திருக்கான்.
அதாவது ஒரு
இவனுக்கு என்ன தெரியுமா, ஆக மொத்தத்தில் ஒரு vlog இருக்கணும், அது எப்படி எடுத்தா என்ன?
எவன் கூப்பிடுறானோ அவன் போயிடுறது.
ஐயோ,
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
ஏறிட்டேன், காரை ஏறிட்டேன்.
ஒய்ஃப் ஒய்ஃபு அவ்வளோதான்.
கேப்ல ஏறின மாதிரி கார் ஏறிட்டான் அப்படிங்கிறான் பாத்தியா?
சரி ஓகே, ஆ
இல்ல கேப் நினைச்சிட்டு இருக்கானுங்க.
நானே அப்புறம் தான் வந்து.
கைஸ், நம்ம அண்ணாக்கு வந்துட்டு பர்த்டே. ஆக்சுவலி நேற்று வந்து பர்த்டே. இந்த வீடியோ வந்து எப்படினாலும் லேட்டாக தான் பார்ப்பீங்க. பிலேட்டட் ஹாப்பி பர்த்டே விஷஸ் பண்ணிருங்க. ஸோ விஷ்ணா பிலேட்டட் ஹாப்பி பர்த்டே தான்.
உங்க பிறந்த நாளைக்கு என் மனசார வாழ்த்த போறேன்னே.
அப்படியா? டேய் கண்ணா, நீ நிஜமாவா சொல்ற?
ஆமாண்ணே, இங்கிலீஷ்ல பாடி வாழ்த்த போறேன்னே.
எல்லாத்துலயும் வாழ்த்துறா.
Happy birthday day day to you, happy birthday day day day.
So Dino வந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அந்த பக்கம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நாங்கள் எங்களுக்காக. ஸோ நாங்கள் எப்படி இந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு எப்படியும் வந்து டென் மினிட்ஸ் தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி ட்ரைவ் பண்ணுவாங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ஹண்ட்ரட் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, கண்டிப்பாக ரீச் ஆகிடும் டென் மினிட்ஸ்.
பிரசாத் வந்து ரேஸ்ல எல்லாம் கலந்துக்கணும்னு நினைப்பாரு, பட் கலந்துக்க முடியாதனால இப்போ வந்துட்டு இங்கே ரேஸ் ஓட்ட போறாரு.
ஆமாம்,
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் ஏய், அவன் ஓடணும் அண்ணா, அவனை ஓட்டை கொன்ன, அவனை அவனை மிந்திரான், அவன் அவனை ஓட்ட முடி.
நீலாம்பூர் தாண்டி ஒரு டோல்கேட்டு. இந்த ஃபாஸ்டேக்ல காசு இல்லை, திரு திருன்னு முடிச்சுட்டு இருக்கா பாருங்க.
பெட்ரோல் வேற போடணும் இல்ல, பெட்ரோல் போடணும்.
எதுக்காக பிளான் பண்றாங்கன்னா, நாங்கள் காசு வந்து அதுக்கு போய் பே பண்ணோம். அதுக்காக வண்டியில் இறங்குறது வந்து அஞ்சு பேருக்கு செலவு பண்ணலாம். ஆனால் ரெண்டு ட்ரெஸ் எடுத்துட்டான். ஒரு நிமிஷம் இருங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் சின்ன பிரச்சனை, நாங்கள் வந்து கூப்பிடுறோம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க கைஸ், ஒரு நிமிஷம். எப்படி சி விக்னேஷ்
என்ன பண்ண போற?
அது ஒண்ணும் இல்ல, கீழே போட்டு.
அவினாஷ் வந்துட்டோம். தினம் வந்துட்டு வரப்போறோம். எங்க நிக்கிறான்னு தெரியல.
நம்ம வந்து
பின்னாடி போய் அந்த லேப்டாப் எல்லாமே கரெக்டா எடுத்து வச்சிடலாம்.
என்னை வந்து வேலை வாங்குறதுக்குன்னு வச்சிருக்காங்க. ஹாய் டினோ, ஹாய் டினோ, எப்படி நல்லா இருக்கியா? என்ன டக்குன்னு பார்க்க சரத்தன மாதிரியா இருக்கான்டா.
மேலேயே ஆக்சுவலி எங்களுக்கு ஒர்க்கு காய்ஸ், நாங்க போய் ஒர்க் பண்ணணும்.
இதுதான் குப்பை.
இவர் மட்டும் தான் லீவு.
அதாவது நாங்க ஏன் அவனை மெயினா வந்து உங்க உங்க இங்க இருந்து உள்ள முன்ன உட்கார வைக்கிறோம் பாத்தீங்கன்னா, நாங்கள் Salem போறோம். Salem போற போற இடத்துல எங்கெங்க ஹோட்டல் இருக்கு, சூப்பரான சாப்பாடு இருக்குன்னு சொல்லி டினோக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ அடுத்து லஞ்ச் பாத்தீங்கன்னா டினோ ஸ்பெஷல் தான். மைக்கிங் கூட்டிட்டு எங்கன்னா வரான் அவன். இது திறந்து அழுகிறான்டா, அழுகிறான்டா, திறந்து விடுறான். ஏன்டா புரியலையே.
தள்ளி விடுறேன் ப்ரோ, வாசம் தெரியல.
சரி இப்போ டினோ எங்க போலாம்? டினோ சொல்லு, சாப்பிட்றதுக்கு எங்க போகலாம்? நல்ல ஹோட்டல் எங்க இருக்கும்?
சேலம்லையா?
Salem இல்லை, இப்போ போறது இல்லை, போற வழியில கோவில் பக்கத்துலன்ற
போறது இல்லையா? ஸ்டார் பிரியாணி வருதுல்ல,
ஸ்டார் பிரியாணி ஓகேவா?
அதுக்கு முன்னாடி காருக்கு பெட்ரோல் போடணும்.
ஓகே, வேற என்ன வேணும் உனக்கு?
பட்ஜெட் பட்ஜெட்
பட்ஜெட்லாம்
ஸ்பான்சரா? அப்ப ஓகே.
சாமிட்டையும் வந்து காசு எடுக்க மாட்டான் போல இருக்கிறான் சாமி.
ஏ காய்ஸ், எவ்வளோக்குண்ணா எவ்வளோக்குண்ணா போடுறீங்க?
டுவெண்ட்டி லிட்டர் போடுறேன்டா, சரியா? என் காசுல முக்கியம்.
அது காசு அவன் அவன் அவன்
ரூம் புக் பண்ண என் காசுல, அவன் ட்ரெஸ் வாங்குறது என் காசுல, பெட்ரோல் அடிக்கிறது என் காசுல.
மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுக்குறீங்களா?
நான் மதியம் சாப்பாடு வாங்கி ஊத்துறேன்டா.
எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
எவ்வளவு வீடியோ ப்ரூஃபா? சரி ஓகே, பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபா அறுபது பைசா.
இல்லை
நான் அடிச்சுடுவேன். கைஸ் சீரியஸா அந்த கார் ஓட்டுறவன் இருக்கான்ல, கார் எப்படி வாங்கினான்னு தெரியல, சரிங்களா?
ஆமா,
ஆனா அவங்க கிட்ட நீங்க போனீங்கன்னா எப்படியெல்லாம் ஓசியில வந்து ஒரு லைஃப் ரன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ சாமி வயிற்றுச்சலா இருக்கு. வாங்க, கிரெடிட் கார்டுல ஃபுல்லா காசும் அவங்க அவனுக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கு எனக்கு.
ஏறு ஏறுறது வந்து சரியான பண்ணுதான். ஏன் ப்ரோ?
பண்ணாடா என் வயிற்றுச்சல் அது பண்ணாடா தெரியும் உனக்கு. ஏன்டா நான் வந்து கஷ்டப்பட்டு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு உனக்கு பண்ணு மாதிரி தெரியுது அது.
நான் நான் ஏறும் போதே சொல்லல, வடிவேலு சிக்கிட்டாருன்னு. இதான் அந்த வடிவேலு, GoPro Vloggers Vadivelu இவர் தான். இப்போ காருக்கு இவன் கிளீனரா இருக்கான், ஏர் அடிக்கிறான். சரியா டினோ? அங்க ட்ரிப்பு போயிருந்தப்போ ட்ரோனுக்கே கிளீனர் வச்சேன் ப்ரோ அவனை, தெரியுமா?
சேஞ்ச் இல்லடா.
கார்ல வச்சிருக்க.
சரி, நீ என்கிட்ட சேஞ்ச் இல்ல, கார் இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன், நீ பஸ் பிடிச்சு வந்துடுறியா?
அம்மா திமிரு பேசுறான்டா. பெட்ரோல் ஏன் வண்டி ஓடுது தெரியுமா? பெட்ரோல் இருபது லிட்டர் அடிச்சனால. இந்த லிட்டர் எங்க வந்துச்சு?
இது வரைக்கும் ஏன் தெரியுமா வந்துச்சு? மறுபடியும் நான் பெட்ரோல் அடிச்சு அடிச்சு.
கைஸ் பாத்தீங்களா, இவனுக்கு ரெண்டு பேர் காம்போ சூப்பரா இருக்கும். இவனுக்கு காம்போக்காகவே லைக் பண்ணுங்க.
இங்க
நம்மளுக்காக கஷ்டப்பட்டு ஏர்லாம் அடிச்சிட்டு இருக்கா டினோ ப்ரோ. வரும்போது ஒரு சம்பவம் என்ன தெரியுமா, நீங்க பஸ்ல எல்லாம் போற மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு காசு எடுத்துட்டு வந்துருங்க ஏடிஎம்ல இருந்து, அதான் பெஸ்ட். எல்லாருமே எடுத்து தான் நான் எடுத்துட்டு வந்தேன். கரெக்டா எங்கிட்ட வந்துட்டு முப்பத்தி மூணு ரூபா இருந்தது. இருபத்தஞ்சு ரூபா பஸ் டிக்கெட்டு. ஆனா எங்கிட்ட கையில இருந்து முப்பது ரூபா தான். நான் முப்பத்தி மூணு ரூபா ஆகுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதனால சரி நூறு ரூபா மட்டும் போய் வாங்கலான்னு கேட்டா நூத்தி இருபது ரூபா கேட்கறானுங்க. பா வெளியவே ஸ்கேமடாடு, எக்ஸ்ட்ரா கேட்கறானுங்க பாரு நம்மளோட டிமாண்டை பொறுத்து.
பத்து ரூபா ஓகே.
காசு காசு தான்டா.
ஆனா இல்ல இல்ல இன்னொரு கடையில வந்து கேட்டேன், அங்கேயும் அங்கேயும் நூத்தி பத்து ரூபா கேட்டானுங்க. ஆனா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கமிஷன் பாத்தியா?
இப்ப பாத்தியா, நீ தான் எல்லாம் ஃபுல்லா செலவு பண்ற. யாருமே காசு எடுக்க மாட்டானுங்கல்ல.
எவனுமே இல்ல, நீ சரி அவனு கூட இருப்பானுங்க, நீ எடுக்க மாட்ட.
சரி, காசு வேணும்னா அமைதியா இரு, நான் சொல்றதுக்கெல்லாம் ஆமான்னு சொல்லு.
பார்த்துருக்கீங்க, ப்ரீவியஸாக ஏற்காடு vlog பார்த்துருக்கீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அகைன் நாங்கள் போகிறப்போ இங்கே தான் சாப்பிட்டோம். அதே கடைக்கு தான் வந்திருக்கோம், ஸ்டார் பிரியாணி Salem ஹைவேல. சேம் இங்கே தான் வந்துட்டு அந்த கார் ஷாட்லாம் வந்து வச்சு எடுத்தோம். இவர் தான் வச்சு எடுத்தாரு. அதே கடைக்கு வந்திருக்கோம் திருப்பி சாப்பிட. ஏன் ப்ரோ?
ஆமா கரெக்ட் கரெக்ட். எத்தனை வருஷம் முன்னாடியா?
அதே அதே வீடியோல
ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியா? ரெண்டு வருஷம் முன்னாடியா?
ஆமாம் ப்ரோ.
ஆமா, இந்த ஏற்காடு ஞாபகத்துல நாங்க வந்து ஏ டூ போயிட்டு இருக்கோமா? சாரி, ஸ்டார் பண்ணி தான் போக போறோம். நீங்க கிளைமேட்லாம் பாருங்களேன், கொஞ்சம் மழை வர மாதிரி தான் இருக்கு.
ஸ்பான்சர் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் போகணும்.
ஸ்டார் பிரியாணியில் எம்டி பிரியாணி வாங்கியிருக்கோம். பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்துட்டு வாங்கியிருக்கோம். பள்ளிப்பாளையம் சிக்கனே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தேங்காவோட வச்சு சாப்பிட்றது எவ்வளோ டைம் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு. பிரியாணி அரிசியில யாருக்கும் ஜீரா சம்பா பிடிக்காது. எல்லாருமே ப்ரிஃபர் பண்றது இந்த பாஸ்மதி ரைஸ் தான்.
எனக்கு இதான் பிடிக்கும்.
எனக்கு தான் பிடிக்கும்.
இப்போ சிக்கன் வறுவல் வந்திருக்கு.
நீங்கள் சிக்கன் குழம்புலாம் வச்சிங்கன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நான்வெஜ்ஜே ஒரு சூப்பர் தான் இல்லை. ஓகே, சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா வந்திருக்கு பில்லு. ஸ்டார் பிரியாணி வந்தீங்கன்னா பிரியாணி மட்டும் நல்லா இல்லை, தக்காளி சாப்பாடு மாதிரி தான் இருந்தது. மற்றபடி சிக்கன் நல்லா இருந்துச்சு. ஸ்டார் பிரியாணி எப்பவுமே இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் தக்காளி சாப்பாடு மாதிரி. ராஜபாய் பார்த்துருக்கீங்களா? இனி நாங்களும் போய் வேலை வேறு செய்யணும். ஆனால் இவன் பாருங்க அட்வான்ஸ் கார்லயே. சொல்லுங்க ப்ரோ, ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க ஜீவானாவை பற்றி புகழ்ந்துட்டு இருந்தீங்க.
ஒன்னுடா ஒன்னுடா பத்து பைசா தர மாட்டான்.
ஜீவன் தங்கமானது.
அவன் மேரேஜுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோலு, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ரூமு, அவ்வளோ செலவு பண்ணி அவன் மேரேஜுக்கு போகணுமாடா?
அவ்வளோதான் பாரு, ஒரு ட்ரீட் கேட்டால் காசு தர மாட்டேங்கிறானுங்க. பெரிய மனுஷன் பெரிய மனுஷமா நடந்துட்டு இருந்தோம்.
இந்த வீடியோலாம் பார்க்கும் போதாச்சும் தெரியட்டும்.
இவன் வீடியோ அவர் ஹனிமூன் போனப்ப வீடியோ போடுவான் அவன்.
அவர் கல்யாணம் அவர் கல்யாணம் முடிஞ்சு ஒன் இயர் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்களே, அப்பதான் வீடியோ ரிலீஸ் ஆகும்.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸ் பண்ணுற கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு லிங்கம் இருக்க கோயில், சிவன் கோயில் இது. ஸோ மறக்காம விசிட் பண்ணி பாருங்க.
இந்த இந்த சைடு தான் கைஸ். ஃபைனலாக நம்ம Salem வந்துட்டோம் வந்துட்டோம் சேலத்துக்குள்ள.
அவன்கிட்ட இப்படி பேசுறான் சொல்றான். எங்கடா இருக்கீங்க?
நாளைக்கு தான் கைஸ், நாளைக்கு காலையில் தான் கல்யாணத்துக்கு கிளம்ப போகிறோம். ப்ரோ நைட்டு நைட்டு வரும்போது ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்துடுவீங்களா ப்ரோ?
ஒருத்தன்டா சாப்பாடு சாப்பாடு.
நான் வாங்கி தரேன் பேசாம.
ஒரு சோறு சோ
இல்லை, நான் எப்போ வருவேன்னு தெரியாதுடா சாண்டி, அதனால தான் சொல்கிறேன்.
Okay okay.
Left indicator போட்டு ரைட்ல போயிட்டு இருக்கான் பாரு.
அதான்டா சில பேர் அப்படிதான்டா இருப்பானுங்க.
ஏய் இன்னும் வாங்கடா நடு ரோட்டுக்கு.
இந்த சைடு பார்க்கவே மாட்டேங்கிறானுங்க.
அவங்க அப்பா வாங்கிட்டு வருவாங்க.
ரூம் எல்லாம் செக்இன் பண்ணி ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. செம்ம டயர்டாக இருக்க. டைம் மூன்றரை ஆச்சு. அதான் போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ ஃபோர் தேர்ட்டிக்கு அண்ணா கல்யாணம். பட் போக முடியல, இப்போ பதினொன்றரைக்கு போக வேண்டியதான். இங்கே பாருங்க எல்லாம் மட்டையாயிட்டாங்க. சரி கைஸ், கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு பதினோரு மணிக்கு கிளம்பும்போது கன்டினியூ பண்ணுறேன்.
Seven hours later.
Hey guys, தூங்கி எந்திரிச்சு ஏழு மணி நேரம் கழிச்சு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, இந்த ப்ரோ மேரேஜுக்கு தான் போயிருந்தோம். திருச்சி வீடியோ பார்க்கலன்னா போய் பாருங்க. இவர் மேரேஜுக்கு போய் ஒரே ஒரு சீனில் மட்டும் வந்திருப்பாரு.
இப்படிதான் ஒவ்வொரு வீடியோல ஒவ்வொரு வீடியோ சொல்லுவோம்.
ஹாய் சொல்லுங்க ப்ரோ வியூவர்ஸ்க்கு. இவர் பேர் விக்கி ப்ரோ.
ஏதா ஏதா சொல்லணும்னா சொல்லிருங்க, ரிப்போர்ட் பண்ணு.
இல்லை நான் பீட் போட்டுக்கிறேன்.
எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்க, இன்னும் பென்சில மீசி வரைஞ்சிட்டு இருக்கே, வெக்கமா இல்ல?
வளர மாட்டேங்குது இல்ல, வளர்ந்தா நாங்க ஏன் வரையறோம்?
நீ எதை நிக்க வைக்கிற?
Super super. அண்ணா உங்க கல்யாணத்துக்கு வந்தப்போ ஜீவானா வந்துட்டு எங்களை வச்சு ஃபன் பண்ணாரு. இப்போ நீங்க ஜீவானா கல்யாணத்துக்கு எங்களை வச்சு ஃபன் பண்றீங்க.
இவனை வச்சு தான்டா ஃபன் பண்றேன்.
கரெக்ட் கரெக்ட் பண்ணுங்க.
அந்த சொர சொரன்னு கூட வர மாட்டேங்குதுடா.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? சும்மா. அவனா நீ? ஐயோ சினுங்கிறானே, போடா வெளிய.
டேய் ஏய் மீச வச்சிருக்கியாடா? தெரியுது.
எல்லாரும் கிளம்பியாச்சு. ரிசப்ஷனுக்கு தான் போக போகிறோம். மேரேஜ் காலைல போகலான்னு சொன்னா கடைசியில் போகவே இல்லை.
யார் காரணம்? சாண்டி தான்.
தூக்கம் தான் முக்கியம் சொல்லிட்டீங்க.
ஆமா, சாண்டி வேணாம்.
காலையில் டீ மட்டும்தான் குடித்தோம், நீ சாப்பிடவே இல்லை. சோறு வாங்கி தருவாங்களா?
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
மைக்கா? இல்லை இல்லை, இப்படி இருந்தாலும் எல்லாரும் பேசுறது கேட்கணும், ஒருத்தர் மட்டும் பேசினா.
மைக்கு? ஓ மைக்கு நீ இது பண்ணிருக்கியா?
ஆமாண்ணா இருக்கு, வாங்கி அப்படியே பேக்குள்ளேயே வச்சுட்டு வந்துட்டேன். பேக்குக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் தான்.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
பெரிய மனுஷன், அவனால பெரிய
ஜீவா இல்லாத குறைய அவர் தீர்த்து வைக்க போறாரு.
இப்போ நாங்கள் மேப் போட்டு செவ்வாய்பேட்டைக்குள்ள வந்தோம்.
செவ்வாய்பேட்டை அது இந்த ஏரியா டவுன் ஹால் மாதிரியா இருக்கு. காட்டி ஜூஸ் குடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிருக்கோம். அவரும் சாப்பிடல, அவருக்காக தான் மெயினாக நிறுத்தணும். இங்கே பாருங்க, டீ கடை பக்கத்துலேயே சூப்பராக இருக்கலாம் அந்த மவுண்டெயினு.
அருமைடா, அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ.
அட கடவுளே, எடுத்துட்டு எடுத்துட்டேன். ஆனா ஷூ மட்டும் தான் போட்டு வந்தீங்களா? செருப்பு எடுத்துட்டு வரலையா?
செருப்பு இருக்கு, பேக்ல
இருக்குல்ல. அப்போ ஓகே, பரவாயில்ல. அப்போ ஊருக்கு போற வரைக்கும் தாங்கும். நல்ல வேலை செருப்பு எடுத்துட்டு வந்தீங்க. நான் இவன் ஒருத்தன் கார் எடுத்துட்டு வந்தோன்னே எல்லாரும் இந்த கார்ல தான் போக போறோம் மேரேஜுக்கு.
சோப்பு டப்பா மாதிரி இருக்கு அந்த கார் பாரு.
ஏய் இல்லடா பாரு, இந்த காரை தான் நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து வெயிட் பண்ணது வரதுக்கு. அப்படி பேசலாமா?
என்ன பார்த்துக்கோங்க, நான் வந்து பாருங்க, ஷூ பாருங்க, ஷூ இருக்காது, அதான் எடுத்துக்கோ. எடுத்து ஒட்ட வச்சு போட்டுக்குவா.
இது இந்த ஷூ
போடா, அங்கதான் பைபாஸ்ல நிற்பான், போய் அழுத்து போ.
தலைவனையே தீண்டி பார்த்துட்டாங்க இன்னைக்கு.
உனக்கு கண்டென்ட்
மண்டபத்துக்கு நடந்தே போக போறோம். அங்கதான் சாப்பிட்ட பேக்கரி இருக்கு. அங்கிருந்து இப்படியே நடந்து வந்திருக்கலாம். அப்பவே சொன்னாரு, அப்பவே சொன்னீங்க அங்கிருந்து இப்படி நடந்து வரலான்னு. பாருங்க, விபி விஜயன் மஹால் வந்துட்டோம். இங்க பாருங்க பாட்டு.
ஒண்ணுமே விட மாட்டேன், நல்லா கண்டென்ட் தான்.
நல்லா இருக்குல்ல?
அன்னைக்கு நான் இங்கே மண்டை போயிருந்தோம் சரியா? மண்டை சரியா? நைட்டு கஷ்டப்பட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு போயிட்டு எல்லாம் ஃபுட்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். கேமரா வந்து சென்டர் வைக்கிறான்.
நல்லா
பாருங்க வாங்கிட்டு போய்க்கோ.
இப்போ எத்தனைடா சப்ஸ்கிரைபர்? நைன் ஃபிஃப்டி செவனா?
இல்லைண்ணா, இப்போ தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டி பேர். பரவாயில்ல. ஹலோ.
Thank you bro. இங்கே பாருங்க, அவரோட மண்டபத்துலேருந்து பைபாஸ் ரோட்டில் தான் செம்மையாக இருக்குது ஸ்பாட்டு. சாப்பிட்ற இடம் அங்கே தான் இருக்குது, போய் சாப்பிடணும். ஐயோ இவனை வேற காட்டிட்டு பசியில் இருக்கியா? ஆ மித்திரனுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க கைஸ். இங்கே பாருங்க கௌதம், இந்த உலகில் தான் பார்ப்பீங்க. ஹாய் சொல்லிடுறேன் கௌதம். பாருங்க வேர்த்து ஊத்துது பாவம், செம வெக்கையாக இருக்கு இங்கே.
பாருண்ணா,
பேபி ஹேர்ரா தாடி இல்ல, அது பேரு. ஒரு இடத்துல பால்ட் ஆயிடுச்சுன்னா அங்க முளைக்கும்ல, அதை பேபி ஹேர்ம்பாங்க.
இல்லை பாருண்ணா.
இங்கே பாருங்க கைஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, இப்போ பார்த்தீங்களா கருமேகம் ஃபுல்லாக வந்துருச்சு கைஸ் இந்த மலைக்கு மேலே. ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டேங்க கைஸ். சரியான டயர்டாக இருக்குது. நானும் தினமும் இப்போது கோயம்புத்தூர் கிளம்பிடுவோம். நாளைக்கு எனக்கு ஒரு பிளான் இருக்குது, இல்லைன்னா இருந்துட்டு போகலாம். இவங்க ரெண்டு பேரும் இருந்துட்டு தான் வருவானுங்க. ம் ஆனால் இந்த மாதிரி பசங்களோட வந்து ஜாலியாக இருக்கிறது அது ஒரு தனி ஒரு இது வைப் கைஸ்.
சில ஒரு இன்னொருத்தங்க இருக்கிற மாதிரி இருந்தால் சில நேரத்தில் கிளம்பணும்னு இருந்துச்சு.
ம் ப்ரோ கிளம்ப போகிறேன்.
இப்போ எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்கு. தயவு செஞ்சு தயவு செஞ்சு கிளம்புறோம்.
அண்ணா பாய்ண்ணா. ஏய் பாய்டா, பார்த்து போங்க, என்ஜாய் பண்ணுங்க ரெண்டு பேரும். பார்ப்போம் அடுத்த ட்ரிப்பில் பார்ப்போம். Salem த்துலேருந்து நாங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு பஸ் ஏறிட்டோம், பாயிண்ட் டு பாயிண்ட்டு. இங்கே பாருங்கள் டினோ நல்லா தூக்கத்தில் இருக்கா. நானும் சூப்பரான ஒரு வியூ பார்த்துட்டே போக போகிறேன். இதுவும் இந்த மாதிரி பஸ்ஸில் விண்டோ சீட்டு பிடிச்சிட்டு ம வெளியே வேறு மழை வேறு வருது. வேடிக்கை பார்த்துட்டு போகிறதே ஒரு தனி ஒரு ஃபீல் தான் கைஸ், செம்மையாக இருக்கும்.
The next day.
Hi guys, நான் ஃபைனலாக வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டேன். ஜீவானா மேரேஜ் எல்லாம் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸோட நல்லா ஜாலி பண்ணிட்டு வந்தேன். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட உங்கள் ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி தான் ஃபன்னாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் பண்ணினேன். ஃப்ரெண்ட்ஸோட போனால் எப்படி இருக்குங்கிறத காட்டுறதுக்காக தான். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மச்சான் நம்மளும் இதே மாதிரி தான்டா போனோம்ல அப்படின்னு பழைய மெமரிஸ்லாம் வரும்.
நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க கைஸ். உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க.
நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Do what you love guys. We have one life one soul. Let's create memories. அடுத்த ஒரு ட்ராவல் வீடியோ சீக்கிரம் வரப்போகுது, பார்ப்போம். பாய்.
எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக கிளம்பிட்டோம். நாங்கள் போய் நானும் டினோவும் மட்டும் பஸ் ஏறி போப்போம். இருக்கலான்னு பார்த்தேன், இருக்க முடியல. நாளைக்கு வேறு வேறு ஒரு பிளான்ஸ்லாம் இருக்குது. இப்படி யாரும் நடிக்கிறானுங்க, நான் பேசல ஒன்றும் கேட்டிருக்கேன், ஃபஸ்ட்லேருந்து பேசுகிறேன். கைஸ் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். வேணும்னு அமுத்துறான் பார்த்தியா?